எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
பாஜக ஆளும் மாநிலங்களில் வங்க மொழி பேசும் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர்கள் துன்புறுத்தப்படுவதாக அம்மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். ஒடிசாவில் உள்ள சம்பல்பூரில் மேற்கு வங்கத்தின் முர்ஷிதாபாத்தைச் சேர்ந்த புலம்பெயர் தொழிலாளரான ஜூயல் ராணா வங்க மொழியில் பேசியதால் அவர் வங்கதேசத்தை சார்ந்தவர் என்று சந்தேகத்தின் பேரில் அடித்துக் கொல்லப்பட்டார். இந்நிலையில் பாஜக ஆளும் மாநிலங்களில் வங்க மொழி பேசும் மேற்கு வங்க புலம்பெயர் தொழிலாளர்கள் தாக்கப்படுவது குறித்து பேசியுள்ள அம்மாநில முதல்வரான மம்தா பானர்ஜி, ஒடிசாவில் தாக்கப்பட்டு இறந்து போன ஜூயல் ராணா வழக்கில் ஏற்கனவே சுதி காவல் நிலையத்தில் ஜீரோ எஃப்ஐஆர் பதிவு செய்தது மட்டுமல்லாமல் ஆறு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். நடந்த சம்பவம் குறித்து விசாரிப்பதற்காக மேற்கு வங்க போலீசார் குழு ஒடிசா சென்றுள்ளது. ஒடிசாவிலிருந்து பயந்து போய் தான் புலம்பெயர் தொழிலாளர்கள் முர்ஷிதாபாத்தில் உள்ள தங்களது வீட்டிற்கு திரும்பி வந்துள்ளனர். இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தேவையான நிதியை மேற்கு வங்க அரசு விரைவில் வழங்கும். ஒடுக்கப்பட்ட, அச்சுறுத்தப்பட்ட மற்றும் சித்திரவதை செய்யப்பட்ட வங்க மொழி பேசும் புலம்பெயர் தொழிலாளர்களின் குடும்பங்களுடன் மேற்கு வங்க அரசு எப்போதும் துணை நிற்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக ஆளும் மாநிலங்களில்தான் வங்க மொழி பேசும் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர்கள் தாக்கப்படுகின்றனர் என்றும் வங்க மொழி பேசுவது ஒன்றும் குற்றம் கிடையாது என்றும் மம்தா பானர்ஜி திட்டவட்டமாக கூறியுள்ளார்.